அனுபவிக்க எத்தனையோ வசதி வாய்ப்புகள் இருந்தும் கடைசி வரைக்கும் எந்த ஒரு சுகத்தையுமே அனுபவிக்காம நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் போராடி தன்னோட உயிரையே தியாகம் செஞ்ச மூன்று பெரும் தலைவர்கள் யாருன்னு பார்க்கலாமா? மூன்றாவதா அறிவியலை நேசிச்சு தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சு கடைசி வரைக்கும் திருமணமே செய்யாம வாழ்ந்து மறைஞ்சவர் தான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். இரண்டாவதா ஆன்மீகத்தை நேசிச்சதுனாலேயோ ஒரு பொண்ணு தன்னோட மீச அழகா இருக்குன்னு சொன்னதுனாலேயே கடைசி வரைக்கும் மீசையும் வளர்க்காம கல்யாணமும் பண்ணாம வாழ்ந்து மறைஞ்சவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். முதலாவதா யாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட இதுல உங்களோட ஃபேவரட் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிங்க மக்களுக்கு நல்லது பண்றாங்களோ இல்லையோ அவங்களுக்கு அவங்களே நல்லா நல்லது பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அரசியலை நேசிச்சு கடைசி வரைக்கும் திருமணமே செய்யாம நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் போராடி உயிர் தியாகம் செஞ்சவர் தான் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள்.